தெரியும்.
ஆமா.
அங்கிருந்து காவல் செய்தா போதும் என்று சொல்ல காளிபுலையன் சொல்லுகிறான், அண்ணா நான் காவல் காத்து வந்தேன்னா நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க?
ஐயா, உனக்கு ஏகப்பட்ட பொருள் தானப்பா, நீ ஏன் கவலைப்படுற?
ஆமா.
உனக்கு பொருள் தானே வேணும்.
அப்படி என்று காளிபுலையன் கேட்ட போது நம்பிமார்கள் சொல்லுகின்றார்கள்.
என்ன சொன்னாங்க?
அண்ணே, காளிபுலையன் கேட்கறதும் சரிதானே.
நியாயம் தானே, சம்பளம்
ஆமா, சம்பளம் என்னன்னு கேக்குறான்.
சம்பளம் கொடுக்கணும்.
என்ன கொடுக்கலாம்?
ஏதாவது சம்பளம் கொடுத்தா தானே வேலை செய்வாங்க ஐயா.
ஆமா.
நம்ம இப்ப வேலை செய்யறோம்.
இப்ப காளிபுலையா, கன்னி குலையெல்லாம் எங்களுக்கு.
சரி.
கண்டதுல உனக்கு நேர்பாதி.
ஆமா.
அண்ணே, கன்னிக்குல உங்களுக்கு.
ஆமா, மொத கொலை.
கண்டதில் நேர்பாதி எனக்கு.
ஆமா, நேர பாதி நீ எடுத்துக்கப்பா.
ஆமா.
அதுல நேர் பாதி நாங்க எடுத்துக்கிடுவோம். உனக்கு சம்பளம் இதான், இதான் பேச்சு.
அப்படியா?
பேச்செல்லாம் நாங்க மாற மாட்டோம்ப்பா.
அண்ணே, ஒரு வாழையில கன்னி குலை உங்களுக்கு.
ஆமா.
அடுத்தது வாழை கொலை போடவா போகுது?
போடுமில்ல, வாழை கொலை போடாதா?
ஒரு வாழை மரம் எத்தனை கொலை போடும்?
ஒரு கொலை தான் போடும்.
கன்னி கொலை உங்களுக்கு.
ஆமா.
கண்டதுல நேர்பாதினா எப்படி என்ன?
ஏன் அம்மா, இது ஒரு கேள்விதான். ஒரு வாழை ஒரு கொலை தான் போடும்.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த வாழை கொலை போடாது தானே? அதாவது நான் என்ன சொல்றேன்ப்பா, எவ்வளவு வாழை இருக்கு பாத்தியா?
என்ன சொல்லுதீங்க? ஆமா.
இருக்கா இல்லையா?
ஆமா.
கன்னி கொலைன்னா மொத இந்த தோட்டத்துல கொலைக்கு பாத்தியா?
உங்களுடைய தோட்டத்துல முதல்ல காய்க்கிற கொலை உங்களுக்கு.
ஆமா. ஆமா.
அப்புறம் உங்க தோட்டத்துல எவ்வளவு கொலை காய்க்குதோ அதுல கண்டதுல நேர்பாதி உங்களுக்கு, நேர்பாதி எனக்கு.
ஆமா, அதானே.
இந்த அண்ணன் தோட்டத்துல, அவங்க தோட்டத்துல முதல்ல காய்க்கிற கொலை அவங்களுக்கு.
ஐயோ.
அதுக்கப்புறமா மீதி வாழை எல்லாம் காய்க்கிறதுல கண்டதுல நேர்பாதி அவங்களுக்கு.
இப்படி சம்மதித்து இவர்கள் இருக்கும்போது ஏர்மடம் அருகிலே இருந்து நண்பனுடனே காவல் காத்து வருகின்றார்.
அப்படி ஆமா. சரி.
அப்படி இவன் காவல் காத்து வரும் பொழுது இப்படியே மன்னனுமே
வருகிற போது மன்னனுமே
காவல் காத்து அவன் வாரபோது
இப்படியே மன்னனுமே
காளிபுலையனுமே
காவல் காத்து அவன் வாரபோது
கருத்துடைய மனைவி தந்தனுக்கு
தந்தனுக்கு
கடுக மாசம் மாசம் ஒன்பதாச்சி. அப்பொழுது காளி புலச்சியம்மை
புலச்சியம்மை
காளி புலையனை பார்த்து சொல்வாள்.
அப்பொழுது காளி புலச்சியம்மை
புலச்சியம்மை
கணவனை பார்த்து
ஏது சொல்வாள்?
இனிய பண்டம் அருந்தவில்லை
ஆமா, அருந்தவில்லை.
கண்ணவரே என்று சொன்னாள். குடகுடமாய் காய்கிழங்கு இதோ கொண்டு வாரேன் மென்மையிலே.
குடங்குடமாய் காய்கிழங்கு நான் கொண்டு வாரேன் பெண்மையிலே.
இப்படி அம்மையானவள் கர்ப்பமுற்று
அப்படி இப்படி இவர்கள் காவல் இருக்கும் போது நாட்கள் கழிந்தது, மாதங்கள் கடந்து இந்த காளி புலச்சிக்கு மாதம் 9ஆனது திகைந்து இருக்கிறது.
ஆமா. ஆ ஆ ஆமா, 9 மாசம்.
கர்ப்பமுற்று இரண்டாவது மாசத்துல வந்தாங்க.
ஆமா
இங்க வந்து மாசம் 9 ஆச்சு.
ஆமா.
காளிபுலனை பார்த்து சொல்றா,
ஆ
ஆமா
சுவாமி
ஆ
ஐயா,
ரெண்டாவது மாசத்துல நம்ம இங்க வந்தோம், மாசம் 9 ஆச்சு, இது வரைக்கும் எனக்கு இனிய பண்டம் எதுவுமே நீங்க வாங்கி
வந்தோம். ஆமா
ஆமா, ஏதாவது பண்டம் சாப்பிடணும் போல இருக்கிறது சுவாமி, ஏதாவது வாங்கி கொடுங்கள் என்று இந்த புலச்சியானவள் கேட்கிறான்.
கொடுக்கலையே.
ஆமா
பார்த்தான் இந்த காளிபுலையை நினைக்கின்றான்.
அம்மா இதோ இருந்துக்கோ, நான் இப்ப வாரேன்னு சொல்லி
ஆ
என்று
ஆ
குடங்குடமாய் காய்கள் அங்கு கொண்டு வாரேன் என்று
ஆ
என்று
காளி புலையன் இங்கே வந்து பார்க்கிறார்.
ஆமா.
தோட்டத்துல வந்து பார்க்கும்போது அங்கே காய் கிழங்குகளை எடுத்துக்கொண்டு வருகிற போது ஒரு குலையானது பழுத்து இருக்கிறது.
ஆ ஆ ஆமா, ஒரே ஒரு கொலை தான் படுத்து.
பார்த்தான் காளி பிள்ளையன், ஐயையோ கன்னி கொலை பழுத்திருக்குது, சரி ஒரு கொலை தானே, வெட்டி கொண்டு நம்முடைய மனைவிக்கு கொண்டு கொடுப்போம் என்று.
ஆ ஆமா. ஆ படுத்திருக்குல்ல, இருக்கட்டுமே.
அப்படி என்று சொல்லி கண்ணு குலை வலித்திருக்க கண்டார்கள் இருபேரும்.
ஆமா ஆமாம்மா.
அந்த குலை தின்றறது,
ஆமா, தின்றறுத்து
அடுத்த குலை அவர் வெட்டி தின்றார்.
அந்த கொலை
கொலை தின்றறுத்து அடுத்த
தின்றறது
அடுத்த கொலை
கொலை வெட்டி தின்றார்.
அப்படியே மறுநாளும்
ஆமா, மறுநாளும்
அடுத்த கொலை அவர் வெட்டி தின்றார். உள்ளதெல்லாம் இவர்கள் தின்றறுத்து
ஆமா தின்றறுத்து
தின்றறுத்து
கொண்டிருக்கும் அந்த வேளையிலே
உண்டெல்லாம் அவர்கள்
தின்றறுத்து
தின்றறுத்து
உண்டு வரும்
அந்த நாளையிலே
வந்தார் மாட நம்பி
அண்ணா மாட நம்பி
அவர்கள் எல்லாம் எல்லாம் ஒரு போலே இவர்களுமே வந்தவர்கள் ஏற்ற தோட்டம் தன்னை வார்த்தாரா.
இவர்களெல்லாம் வந்த பின்பு அந்த தோட்டமெல்லாம் பார்த்தாரா.
உடல் இருக்க தலையும் இல்லை,
அண்ணே தலையும் இல்லை
தலை இருக்க அங்க உடலும் இல்லை.
உடலுமில்லை.
இப்படி இவர்கள் ஒரு நாள் பார்த்து அந்த ஊருக்குள்ள கண்ணுக்குள்ள பழுத்திருக்கு,
அப்படி ஆமா,
ஆமா தின்னாங்க.
அதை வெட்டி தின்றாங்க. மறுநாள் அடுத்த குலை பழுக்குது.
அதையும் வெட்டினாங்க, அதையும் வெட்டினாங்க.
ஆமா,
பழம் நல்லா ருசியா இருக்குது.
சாப்பிட சாப்பிட டேஸ்ட் விட.
அப்படி என்று ஒவ்வொரு குலையுமாக வெட்டி தின்று வெட்டி தின்று அத்தனை குலைகளையும் வெட்டி தின்றார்.
யார் இது சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது இங்கே நம்பிமார்கள் நினைக்கிறாங்க, அண்ணே காளி புலையனா காவல் வச்சதே வச்சுட்டு வந்தோம், ரொம்ப நாள் ஆகுது நம்ம தோட்டத்தை எல்லாம் போய் பார்த்து, எப்படியும் கன்னி கொலை எல்லாம் பழுத்திருக்கும்.
அப்ப நினைக்கிறாங்க இந்த மாடை வந்தோம், ஏ பார்க்கணும்பா, பழுத்திருக்க வெட்டணும்,
ஆமா, வெட்டும் காலம் வந்திருக்கும் அண்ணே, நாம சென்று தோட்டத்தை பார்த்து வருவோம் என்று
வெட்டு நாளாயிட்டு. எல்லாரும் வர்றாங்க. மாட நம்பிமா வந்து தோட்டத்தை பார்ப்போம்.
நம்பிமார்கள் எல்லோரும் வருகின்றார்கள். வந்து
பார்த்து
நம்பிமார்களை வந்து பார்க்கும்போது தலை இருக்க உடல் இல்லை, உடல் இருக்க தலையும் இல்லை,
பார்க்கும்போது ஆமா
ஐயையோ என்னாச்சு?
என்ன மாயம் அப்ப நினைக்கிறாங்க. அண்ணே நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுது இல்ல, காளி புலைய ஒருவேளை கொலையெல்லாம் வெட்டி வச்சிருப்பான், வானே நம்ம அவங்ககிட்ட போய் கேட்போம்.
ஆமா நான் சொன்னமில்ல அண்ணே கன்னி கொலை காய்ச்சி பழுக்கும் காலம் வந்துருச்சு, ஒருவேளை நமக்குள்ள கொலையெல்லாம் வெட்டி அங்க பத்திரமா வச்சிருப்பான்.
வித்திருப்பான். ஆமா, இல்லைன்னா வித்திருப்பான், வித்து பைசா வச்சிருப்பான், நம்ம வாங்கிக்கலாம்.
அது எப்படின்னு நம்மகிட்ட கேட்காம விற்க போறானா?
இருந்தாலும் வச்சிருப்பான்.
வித்திருக்கலாம் மாட்டான், வச்சிருப்பான், ஏறு மடத்துல எடுத்து வச்சிருப்பான்.
சரி போவோம்.
அப்படி என்று நம்பிமார்கள் எல்லாம் காளிப்புலையனிடத்திலே வருகின்றார்கள்.
அப்போது வந்து அடே காளிபுலையா, காளிபுலையா,
வர்றாங்க.
ஐயா,
எப்பா எப்படி இருக்க?
ஐயா நல்லா இருங்க, நல்லா இருங்க ஐயா, நல்லா இருங்க ஐயா.
நல்லா இருக்கியாப்பா? சரி, அந்த கொலையெல்லாம் வெட்டி எங்கப்பா வச்சிருக்க?
கொலையா?
ஆமா
வாழை கொலையா கேக்குறீங்க?
ஆமா, வேற எந்த கொலையடா கேட்க முடியும்?
இல்லையா, வாழ.
ஏ நாங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சுதே, நாங்க அந்த கொலையெல்லாம் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தப்பா.
ஆமா,
என்னை பங்கெல்லாம் எங்க வச்சிருக்க?
ஐயா வாழை கொலையை பத்தி தானே பேசிட்டு இருக்கிறீங்க.
வாழை கொலையை தாண்டா கேக்குறோம்.
வாழை கொலை ஐயா, நான் சொல்ல கேளுங்க ஐயா, கோவப்படாதுங்க ஐயா.
அதாவது வாழைக்குலையா கேட்கின்றீர்கள் என்று பைய வாயை மூடி சொல்லுகின்றார்.
அப்போது சொல்லுகிறான், அண்ணே, அதாவது என்னுடைய மனைவி இருக்கின்றாளே, என்னுடைய மனைவி கர்ப்பமுற்றிருக்கும் போது
ஆமா அண்ணே, ஆமா
ஆமா
இருக்க
என்னை பண்டம் இல்லைன்னு கேட்டானே, அப்படி கொலையெல்லாம் வெட்டி தின்று நான் என் மனைவியை தின்னுட்டோன்னு சொன்னான்.
ஆமா, ஆசைப்பட்ட கேட்டார். ஐயோ, ஆமா, ஆசைப்பட்ட
ஆமா
அடே காளி புலையா, வாடானே காளி புலையா, வார்த்தை சொல்ல கேளு.
அப்படி வாடானே காளி புலையா வார்த்தை சொல்ல கேளு.
ஏறு மடம் தனை பிடுங்கி செவிட்டோடு அடித்திடட்டும்.
ஏறு மடம்
தனி விடுங்கி செவிட்டோடு அடித்திடட்டும்.
அப்போது காளி புலையனுமை பார்த்து
அப்போது காளி போல எனுமே பார்த்து
எனவன்
ஆதரவாகவே ஓடியே வாரா.
ஆதரவாகவே ஓடியே வாரான்.
உற்ற காளி புலட்சி அம்மையும் நடந்து
காளி வச்சு அம்மையுமோ நடந்து
மேலே மலை நோக்கி உற்றவரம் நடந்தார்.
மலை நோக்கி ஒற்றவர் நடந்தார்.
உற்ற மாமலை தன்னை நோக்கியே
மாமலை தன்னை நோக்கி
ஒய்யாரமாகவே வருகிற நேரம்.
ஒய்யாரமாகவே வருகிற நேரம்.